கடக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மிக முக்கியமான பயிற்சி. ஏன் அப்படின்னா உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவான் பயிற்சி ஆக போகிறார். இந்த பயிற்சி வருகின்ற அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 2025 20ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். 90 நாட்கள் உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவான் நீச்சமாகி நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். இந்த கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே நிறைய உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். தாய் அன்பு உள்ளம் கொண்டவர்கள். நிறைய பேருக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை அனுபவித்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஆஃபீஸில் ரொம்ப நிறைய பேருக்கு உதவிகள்லாம் பண்ணி அதனால் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலையில் பிரச்சனைகள், வேலையில் தொந்தரவுகள் இதெல்லாம் நடந்த காலம் கடந்த காலகட்டங்கள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் நீச்சமாகி நீச்ச பங்கமாக போகிறார். அந்த நீச்ச பங்கம் என்ன பண்ணுன்னா, நீங்கள் செய்த புண்ணியங்கள், நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய உதவிகளை செஞ்சுருப்பீங்க, நிறைய பேருக்கு அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிருப்பீங்க. உங்களுடைய உதவிகள் செய்ததுனால தான், உங்கள் உதவியை வாங்கினதுனால தான் அவங்க இன்றைக்கி நல்லாவே இருக்காங்க. அந்த நிலைகள், உங்களுடைய அந்த ஆசீர்வாதங்கள் உங்களை காப்பாற்றிட்டு தான் இருக்குது. அது எல்லாம் நடக்கலை சார், எனக்கு அஷ்டம சனியில் எனக்கு வேலை போயிடுச்சு, அஷ்டம சனியில் நிறைய பாதிக்கப்பட்டேன், அதெல்லாம் அந்த நேரம். ஆனால் அந்த புண்ணியங்கள் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியினுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்க போது, வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. நிறைய பேருக்கு உயர் பதவி, உயர் அந்தஸ்து கேட்காமலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. வேலையில் பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனா கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எழுதுங்க. பேங்க் எக்ஸாம் எழுதணும் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா எழுதுங்க. இந்த 3 மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலனின் காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கவே போகுது. ஆனால் அதுக்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பது கண்டிப்பாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய்.
ரொம்ப முக்கியம் என்ன, யோகாதிபதியாக செவ்வாய் இருந்து நீச்ச பங்கமாய் ராஜயோகத்தில் இருக்கும்போது நிறைய யோகங்களை கொடுப்பார், நிறைய சுப யோகங்களை கொடுப்பார். தொழிலில் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள், உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதான் ரொம்ப முக்கியம். வர்ற வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஐயோ அஷ்டம சனி நடக்குது, நான் புதுசாக எனக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நான் செய்யக்கூடாது, அது மாதிரி கிடையாது. புதிய வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதுக்கான முயற்சிகள் நிறைய பேர் செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்களோ பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதெல்லாம் டவுட்டே கிடையாது. ரியல் எஸ்டேட்டில் நிறைய இடம், சொத்து சம்மந்தமான விஷயங்களில் நிறைய லாபங்கள், நிறைய வரவுகள் வரப்போது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாங்குங்க. அது மிகப்பெரிய ஒரு உயர்வுக்கு உங்களை கண்டிப்பாக எடுத்து சொல்லும். நீங்கள் போடக்கூடிய பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை அது ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. லாபங்கள் அதிகமாக உண்டு. இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய லாபங்கள் உள்ள நேரமாக அடுத்த 3 மாதம் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் 5ஆம் அதிபதியாக இருக்கிறனால நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள், பூர்வீக சொத்துனால இருந்த தடைகள், பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய தடங்கல்கள்லாம் விலகி பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரப்போது. அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. இல்லை பூர்வீக சொத்து ஏதாவது வர வேண்டியிருக்கு, நீங்கள் யார்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கேளுங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கு, பூர்வீகத்தில் உங்களுடைய வளர்ச்சியை ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான தருணம். அதுக்கான முயற்சிகள் இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அவர் யோகாதிபதியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு யோகமான வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த யோகமான வாழ்க்கை அப்படின்னா நிறைய பேருக்கு திருமணம் லேட்டாக இருக்கும். இந்த கடகராசி அப்படின்னு சொன்னாவே 7ஆம் அதிபதி சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் லேட்டாக இருக்கும், ரொம்ப லேட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு 35 வயசுலாம் தாண்டி போயிட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த கடகராசி என்பதை செய்யலாம். கல்யாணமாய் பிரிஞ்சவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கான நேரம் அமைப்பு இருக்குது, அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விவாகரத்துலாம் ஆகியிருக்கு, ஆகாமலாம் இல்லை. கடகராசிக்கு அந்த அஷ்டம சனினால் நிறைய பேருக்கு மனைவினால் ஒரு துரோகங்கள், கணவரால் ஒரு துரோகங்கள்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் நடந்ததுனால உங்களுக்கு ஒரு பிரிவினையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரிவினையிலேருந்து வெளில வந்து மறு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துலேருந்து பண வரவுகள் வரும். ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா இந்த கடகராசிக்கு யோகாதிபதியாக இருக்கிறதுனால யோகத்தை மட்டுமே கொடுக்க போகிறார். அந்த யோகம் பண வரவுகள் தேவை இருக்குது உங்களுக்கு. எனக்கு பிஸ்னஸில் அதுதான் சார் பிரச்சனை, நான் லோன் கேட்டிருக்கேன், லோன் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு 90 நாட்களில் நிறைய பண வரவுகளை கொடுக்க போகிறாரு. வேலையில் இருக்கீங்களா, வேலையில் உங்களுக்கு உயர் பதவி இல்லை சார், உயர் அந்தஸ்து இல்லை, என்னை மதிக்க மாட்றாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ் மாறுங்க, இப்போ நீங்கள் ஏதாவது வேலை மாற்றம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கும். நிறைய கடகராசி என்பது என்னென்னா, இந்த வயசுக்கு அப்புறம் எங்கே மாறுறது, 45 வயசு ஆகிடுச்சு, 50 வயசு ஆகிடுச்சு அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்க. அந்த நிலையெல்லாம் மறந்துடுங்க. இந்த 90 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய முயற்சியாக இருக்கும். அந்த முயற்சி ஒரு வெற்றி முயற்சியாக இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறப்போகுது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக அந்த கடகராசி என்பது செய்யலாம். அதே போல் கடகராசியாக இருக்கீங்க, நிறைய பேர் வெளிநாடு போகணுன்ற ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கடகராசி அப்படின்னு சொல்கிறது நீர் ராசியாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளில் இருந்த தடைகள் தாமதங்கள்லாம் விலகி நிறைய பேர் வீசா அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஒரு இன்டர்வியூ எழுதியிருப்பீங்க, ஒரு எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்காம போயிருக்கும். அந்த எக்ஸாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கூட மார்க் வராமல் போயிருக்கும். ஐயோ என்னடா நல்லா ப்ரிப்பேர் பண்ணேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் கடகராசி என்பவர்களுக்கு இருந்தது. அஷ்டம சனி, அதனால் அந்த பாதிப்பு இருந்தது. ஆனால் அதெல்லாம் விலகி இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறது, வீசா அப்ளை பண்ணுறது, அதுக்கு ஏதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தேவைன்னா அதுக்கான முயற்சிகள் செய்வது எல்லாமே சிறப்பாக இருந்து நீங்கள் வெளிநாட்டில் போய் அடுத்த 90 நாட்களில் உங்களுக்கு வீசா கிடைக்கக்கூடிய நேரம், அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். வெளிநாட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் மிகப்பெரிய உயர்வுக்கு வரப்போகுது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அங்கே ஒரு பேர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் யாரெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது முயற்சிகள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் அங்கே ஒரு வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு இடம் மாற்றம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு பிஆர் அப்ளை பண்ணுறீங்க, ரொம்ப நாள் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த 90 நாளில் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக அங்கேயே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்கள் அங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு காத்துட்ருக்கு, அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அங்கேயே இருந்து ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் செய்வதற்கான அற்புதமான தருணம் இந்த 90 நாட்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாரு, எந்த டவுட்டுமே கிடையாது. சில பேர் வேலை இல்லாமல் இருக்கீங்க, வெளிநாட்டில் வேலையில் பிரச்சனையோடு இருக்கீங்க. நம்ம இந்தியா வந்துடலாமா, நம்ம இந்தியா வந்தால் நம்மளுக்கு செட்டில் ஆகிடலாமா, நம்மளுக்கு இந்தியா வந்தால் நல்லா இருக்குமான்ற சிந்தனைகளோடு இருக்கீங்க, ஒரு மனக்கலக்கத்தோடு இருக்கீங்க, மன கஷ்டத்தோடு இருக்கீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அடுத்த ஒரு 90 நாள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கலாம், அதுக்கப்புறம் வாங்க. கண்டிப்பாக அந்த 90 நாளில் உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம், வேலை வாய்ப்பு கிடச்சே தீரும். அதனால் பர்மனெண்ட்டாக அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வராத பணம் எல்லாமே வரும். நிறைய கடகராசி என்பதற்குன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணேன், ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தேன், அந்த பணம்லாம் வரல அப்படின்னு 2.5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் வெளில வட்டிக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சில பேர் வெளிலேருந்து வாங்கிலாம் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் நஷ்டமாகி கஷ்டமாகி கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் நிறைய ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏமாற்றங்கள் அடைந்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த ஒரு 2.5 வருஷத்தில் அந்த நிலையெல்லாம் மாறும். வர வேண்டிய பணம் இருக்குது அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணால் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இந்த 90 நாள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பணத்தை ஏமாந்தவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பணம் போடுங்க நான் உங்களுக்கு ஒரு ரெட்டிப்பைக்கு தரோம் அப்படின்னு சொல்லி ஏமாந்தவங்களாம் இந்த காலகட்டத்தை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது செய்கிறது அந்த சட்ட ரீதியான செயல்கள்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளை முயற்சிகளை கண்டிப்பாக பண்ணுங்கள். அது வருது வரலன்றது அப்புறம், ஆனால் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. நல்ல உங்களுக்கு அந்த பணம் திரும்பி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் உங்களுடைய லாட்ரியில் அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் சிலதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், சின்ன சின்னதாக ட்ரை பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்குங்கன்னா மாதத்தில் இந்த ஒரு 3 மாதத்தில் ஒரு 4-5 டைம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக விழுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அது உங்கள் சுயஜாதத்தையும் பார்த்துங்க, தெரிஞ்சுட்டு வாங்குங்க. அதுமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க, கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கடகராசி என்பவர்களுக்கு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்குது, கோச்சார செவ்வாயை உங்கள் ஜனன ஜாதக செவ்வாய் பார்க்குது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவான் கொடுத்தே தீருவார். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, நீண்ட காலமாக உங்களுக்கு வேலை இல்லை, நீண்ட காலமாக பிஸ்னஸ் இல்லை, பிஸ்னஸில் தொல்லைகள் இருக்குது, ஒரு ஏமாற்றங்கள் இருக்குன்னா, ஒரு இடம் விற்க முடியல அப்படின்னா அதுக்கெல்லாம் உங்கள் சுயஜாதகம் மிக முக்கிய காரணமாக இருக்குது. சுயஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டுருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வந்து பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம் கிடையாது. குறைந்த கட்டண வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிற ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.